அவரு என்ன சொன்னாரு? என்கிட்ட திமுகவில் எந்த அமைச்சரும் பேசவில்லை, எந்த மாவட்ட செயலாளரும் பேசவில்லை, இது குறித்து திமுக எந்த அழுத்தமும் கொடுக்கல தலைவர் சொல்லிட்டாரு. சொல்லிட்ட பிறகு அமைச்சர் வேலு வந்து உங்ககிட்ட பேசினாரு அப்படின்னு இவர் சொல்றதுன்னா இது என்ன மாதிரியான ஒரு அவப்பேர் எங்க தலைவருக்கு இவர் கொடுக்கறதுக்கு விரும்புறாரு? எங்க தலைவருடைய ஐகான் அந்த நேர்மை தான், எங்க தலைவருடைய ஐகான் அந்த உண்மை தான், எங்க தலைவருடைய ஐகான் அந்த எளிமை தான். இப்படி எல்லாத்துலேயும் ஒரு கொஸ்டின் எழுப்புற மாதிரியான செயல்பாடு தான் இவருக்கு இந்த ஒரு வருஷமா இருந்தது. நேற்று நைட்டு அதெல்லாம் ஒட்டு மொத்தமா போட்டு உடைச்ச மாதிரி தான் ஆதவனுடைய பேட்டி இருந்தது.
ஆனா அவர் சொல்றாருல, திருமாவை யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது, அவர் உறுதியான தலைவர், அதெல்லாம் அங்கீகரிக்க தானே செய்யறாரு.
இதையும் சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டு எதை தான் நீ சொல்ல வரீங்க? அசோகவர்த்தினி கேள்வி கேட்குது, நல்லா தான் கேட்குது.
சரி, நான் இன்னொன்னு கேட்கறேன்,
ஆனால் கேட்கும் போது அந்த கேள்வியில நின்று அதை நேரடியாக அழுத்தம் சொல்றியா இல்லையா, அவங்க தலைவருக்கு அழுத்தம் வந்துச்சா இல்லையா, எதுக்காக தான் எடுத்தாங்க? எதுவுமே உண்மையில்லை தோழர். எங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா நீக்கிற ஒரு நிலைப்பாடு வந்து போன மாசம் நவம்பர் 20 உயர்மட்ட குழு அவசர ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு.
அது எதுக்காக இப்போ இந்த பிரச்சனை நமக்கு தெரியுது, அப்ப எதுக்காக?
எங்களுக்கு தொடர்ச்சியான இந்த தலைவலி வந்துனே தான் இருந்தது. மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு இப்ப நடந்துச்சு இல்லையா, அந்த மாநாட்டுக்கு முன்னாடியே தலைவர் வந்து அர்ஜுன்கிட்ட மாநாடு முடிவு வரைக்கும் நீ எதுவுமே வாய் தரக்கூடாது, எங்கேயும் பேட்டி கொடுக்கக்கூடாது போப்பா சொல்லி அமைச்சிருந்தார். மாநாடு முடிஞ்சு ஒரு 10 நாள் இருக்கும், அக்டோபர் 2 மாநாடு, அது முடிஞ்சு ஒரு 10 நாள் இருக்கும். திரும்ப ஒரு மாதிரியான இந்த மாதிரியான திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத விட ஒரு மாதிரியான அருவருக்கத்தகுந்த எதிர்ப்பு, ஒரு நேர்மையற்ற எதிர்ப்பு, ஒரு ரொம்ப சின்ன பசங்க செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான இன்மெச்சூரான எதிர்ப்பு.
நீங்க நேர்மையற்றதா சொல்றீங்க. ரைட், அது அவரும் சொல்றாரு.
அந்த எதிர்ப்பெல்லாம் சேர்த்து தான் உயர்மட்ட குழுல எல்லாருமே, உயர்மட்ட குழுல துணை பொதுச் செயலாளர்கள் ஒரு 10 பேர், அமைப்பு செயலாளர்கள் 10 பேர், பொதுச் செயலாளர்கள் 2 பேர், இவ்வளோதான் இருப்போம். எல்லாருமே அன்னைக்கு அந்த கருத்து சொல்லி நீங்கள் இடைநீக்கம் பண்ணிடுங்க அப்படின்ற முடிவு. அன்னைக்கு aadhav arjun உயர்மட்ட குழுக்கு வரல, வராம தவிர்த்துட்டார் வேணும்னு. இல்லைன்னா திமுகவுக்கும் இந்த அழுத்தம் வந்து, தலைவருக்கு இந்த அழுத்தம் வந்தது, திமுக கொடுத்தது, எந்த பேச்சுக்கு மேடம் எல்லாம் போயிருக்கும். அப்போ கூட தலைவர் வந்து என்ன சொன்னார்னா, மாற்று சமுதாயத்தில் வந்திருக்கிறவங்களுக்கு நாம வந்து கொஞ்சம் அவங்களோட பொறுப்புகளை உறுதிப்படுத்தி ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும், அதனால கொஞ்சம் நம்ம தம்பி வந்துட்டோம், வந்துட்டு பிறகு உக்காந்து பேசலாம், இதுதான் சொல்லியிருந்தார். அவர் அன்னைக்கு வந்திருந்தாருன்னா அன்னைக்கு ஒரு முடிவை எடுத்துட்டு இருப்போம்.